ஹாய், எல்லோரும் எப்படி நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்க ஆண்டவரையே வேண்டிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு என்னன்னா பச்சைப்பயிரும் கடலைப்பருப்பும் அடங்க. ஹெல்த்தியானதுங்க. நெ எண்ணெய் நிறையா ஓவராக எண்ணெய் ஆகாது அப்படிங்கிறவங்களும், எண்ணெய் நம்மளே சின்ன குழந்தைகள்லேருந்து குறைச்சி தாங்க சாப்பிடணும். அப்படிப்பட்டவங்க பலகாரம் சாப்பிடாம இருக்க முடியாது. அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணுறேங்க. அதுக்கு தேவையானது பாருங்கள், கடலைப்பருப்பு ஒரு நூறு கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். ஒரு நூறு ப பச்சைப்பயிறு ஊற வச்சுருக்கிறேங்க. ஊற வச்சுக்கோங்க நல்லா. இது வந்து ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். இது வந்து ஒரு அஞ்சாறு மணி நேரம் ஊறணுங்க பச்சைப்பயிறு. அதுக்கேற்ற மாதிரி ஊற வச்சுக்கோங்க. அடுத்து சோம்புங்க, பார்த்திங்களா? சோம்பு சோம்பு சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் நறுக்கி போடக்கூடாதுங்க, கொஞ்சம் மிக்சியில் ஓட்டி தான் போடணும். பச்சை மிளகா. அடுத்து வந்து முருங்கைக்கீரைங்க, சூப்பர் ஹெல்த்திங்க, சூப்பர் ஃபுட்டுங்க. அடுத்து கருவேப்பிலை. இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு பருப்பு, இதை வெங்காயம், இதையும் கூட விட்டு நல்லா ஓட்டி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. சரி பாருங்கள், அரைச்சாச்சுங்க. கடலைப்பருப்பும் பச்சை பயிரும் அரைச்சாச்சு. கருவேப்பிலை வெங்காயம் கூட போட்டு அரைங்க, சரிங்களா? நான் அரைச்சிருக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையானது போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் நிறையா வேணும்னா நிறையா போட்டுக்கோங்க. அடுத்து இந்த தழை கண்டிப்பாக வேணுங்க. முருங்கை தழை டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த அடைக்கி இது ஒரு காரணம்னு சொல்லலாம். முருங்கைத்தழை டேஸ்ட்டு, பருப்பு. நீங்கள் செஞ்சு பாருங்கள் மக்களே. செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். நீங்கள் அடிக்கடி அடிக்கடி செஞ்சுருவீங்க நீங்கள். இதுக்கு ஒரு தக்காளி சட்னி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படி வைப்பீங்களோ தெரியல, நான் ஆல்ரெடி வச்சுருக்கிறேன் தக்காளி சட்னி. இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு நான் இன்னொரு ரெசிபி செய்யும்போது நான் அந்த மெத்தேட் சொல்லித்தரேன். இந்த மாதிரி பலகாரங்களுக்கு அப்படி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். டொ டொமாட்டோ சாக்ஸுன்னு சொல்லி கடையில் வருது பார்த்திங்களா, அதோட பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம செய்முறையில் சூப்பராக இருக்குங்க. இப்படி பிசைஞ்சிக்கோங்க. நான் உப்பு கூட போட்டு மக்களை, உப்பு, வெங்காயம், கருவேப்பிலை நான் அரைச்சிருக்கிறேன். முருங்கைத்தழை மட்டும் போட்டிருக்கிறோம், மிளகாவை கட் பண்ணி போட்டிருக்கிறோம். மற்றதெல்லாம் அரைச்சிக்கோங்க. பெருஞ்சீரகம் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கிறேன் நான். ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்கும் மக்களே. நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் சட்டி வச்சாச்சு, சட்டி வச்சாச்சு மக்களே. வேறு ஒன்றும் வேண்டாம், கையே தான் ஆயுதம். இந்த அடைக்கு வந்து கையே தான் ஆயுதம் மக்களே. சூப்பராக இருக்கும்.
கைதான் ரெடி ஆகிட்டு மக்களே. கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. நம்ம எண்ணெய் பலகாரம் எண்ணெயை ஊற்றி சட்டியில் குபுக்குன்னு நாலு லிட்டர் ஊற்றி செய்கிற மக்களை தோசைக்கல்லை போட்டு பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம தோசைக்கல்லை போட்டு எண்ணெயை திருப்பி போடும். இப்போ ஒருக்கா கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, திருப்பி போடும்போது கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அதுவே நமக்கு போதும். சூப்பராக இருக்கும். ரெடி ஆகிட்டுக்கிட்டு ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோ வந்துடுச்சுங்க. திருப்பி போட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்கும் மக்களே. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெயும் கம்மியாகும். பருப்பு நம்ம கடலை பருப்பும் நல்லது, பச்சை பயிரும் நல்லது, பச்சை பயிரும் நல்லது, முருங்கைக்கீரை அதரும் நல்லது, குழந்தைகளுக்கு கூட தெரியும். சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம் இவ்வளோதாங்க இதுக்கு. சூப்பராக இருக்குங்க. பாருங்க, எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுத்து இவ்வளோ மக்களை ஈஸி ஈஸியாக செஞ்சுக்கலாம், நல்லா செஞ்சுக்கலாம். நமக்கு வேணுங்கும் போதெல்லாம், நம்ம எதாவது சாப்பிடணும் போல் இருக்குன்னு தோணுங்கும் போதெல்லாம் ஹெல்த்தியான ஃபுட்டு ரெடி. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா, நல்லா இருக்கும் பாருங்கள். அவ்வளோதான். பேர் கடலைப்பருப்பு அடை எப்படி செய்யுதுன்னு பார்த்தோம். ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குதுங்க. இந்த சட்னி ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேங்க. செம்மையாக இருக்கும் இந்த சட்னி. நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு போட்டு சொல்லித்தர்றேன். ஒரு டேஸ்ட்டு பார்ப்போங்க. சூப்பராக இருக்குங்க. சூப்பர் சூப்பர் டேஸ்ட்டுங்க. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இந்த செய்முறையில் ட்ரை பண்ணுங்கள். கடலைப்பருப்பு ஊற வச்சுக்கோங்க ஒரு ரெண்டு மணி நேரம். ரெண்டு பச்சைப்பயிறு வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வைங்க. க கடலைப்பருப்பு வந்து நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். அடித்து போட்டு வெங்காயம் கூடயே போட்டுருங்க. நமக்கு நமக்கு நறுக்கணும்னு வேலையும் வேண்டாம், அப்படியே கூட போட்டுக்கலாம். கருவேப்பிலை கூட போட்டுக்கோங்க. கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் போட்டு மிக்சியில் அடிச்சிட்டோன்னா நமக்கு வேலை முடிஞ்சதுங்க. வேலை முடிஞ்சது, டக்குன்னு சீக்கிரமாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாம் ட்ரை பண்ணுங்கள் மக்களே. நம்ம சேனலை மறக்காதீங்க. tamil creek நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்து சூப்பர் சந்திக்கலாம். நன்றி, பாய்.